இன்னைக்கு நம்ம பிக் பாஸ்ல வெளிவந்த ப்ரொமோ பற்றி தான் பார்க்க வந்திருக்கோம். ப்ரொமோ பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சுவாரஸ்யமான ஒரு மீம்ஸ் வந்து சமூக வலைதளங்களில் ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. அதை பற்றி நம்ம பார்த்துடலாம். பிக் பாஸ் அப்படிங்கிறது ஒரு ரியாலிட்டி ஷோ அப்படின்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் அது ஸ்கிரிப்டட் தான் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு தெரியும். சரி, ஓகே. சனி ஞாயிற்றுக்கிழமைகளில் கமல்ஹாசன் சார் வந்து வருவார். அந்த வாரத்தில் நடந்த நிகழ்வுகளை வச்சு ஒரு சில விஷயங்கள் போட்டியாளருக்கு ஒரு அட்வைஸாகவும் சொல்லுவார். அதை எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிற ஒரு இது கரெக்டாக எல்லாத்தையுமே சொல்லுவார். பார்க்குறதுக்கு சுவாரஸ்யமாக இருக்கும். அதே போல் இந்த 100 நாட்கள் வந்து போகிறதே தெரியலப்பா அப்படின்னு சொல்லிட்டு தான் நிறைய பேர் வந்து இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சி பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போது அந்த சனி ஞாயிற்றுக்கிழமைகளில் ஆடியன்ஸ் அப்படின்னு சொல்லி ஒருத்தங்க வருவாங்க இல்லையா, அந்த ஆடியன்ஸில் நேற்று ஒருத்தங்க பேசினாங்க. அவங்க வந்து கடந்த 2019வது வருஷத்துலையும் இந்த விஜய் டிவியில் ஒரு ப்ரோக்ராமில் வந்திருக்கிறாங்க. அடுத்தடுத்து நிறைய ப்ரோக்ராமில் அவங்கள வந்து பார்க்க முடியுது. ஸோ இவங்க வந்து ஆடியன்ஸா அப்படின்னு சொல்லிட்டு கலாய்ச்சி ஒரு மீம்ஸ் வந்து தெறிக்க விட்டுட்டு இருக்கிறாங்க. சரி, ஓகே, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போது செகண்ட் ப்ரோமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க இல்லையா, இந்த செகண்ட் ப்ரோமோவில் நடந்தது என்ன அப்படின்னா, இந்த பிக் பாஸில் 50 நாள் வந்து நெருங்கியாச்சு. இந்த 50 நாளில் யார் வந்து டைட்டில் வின் பண்ணுவா, இவங்க வந்து சுத்தமாக ஆக மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நபரை வந்து தேர்ந்தெடுக்க சொல்கிறாங்க. உடனே ராஜு வந்து என்ன பண்ணுறாருன்னா, அண்ணாச்சி கையில் போய் அந்த கோப்பையை கொடுத்துட்டு இவர் தான் டைட்டில் வின் ஆவார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கப்புறம் தாமரை கிட்ட வந்து இவங்க ஆகவே மாட்டாங்க அப்படிங்கிறத சொல்லவும் தாமரைக்கு வந்து கொஞ்சம் கோபம் ஆயிடுச்சு. என்ன காரணத்துக்காக இதை என்கிட்ட கொடுத்த அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இவ வந்து ரொம்ப வாய் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி ராஜு சொல்லவும் தாமரை வந்து கமல் சார்கிட்ட முறையிடுறாங்க. இந்த பிக் பாஸ் வீட்டில் வாயை திறந்து பேசணுமா கூடாதா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. உடனே கண்டிப்பாக பேசியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி கமல் சார் சொன்னவும் தாமரை வந்து ஏதோ ஒன்று சொல்ல போறாரு அப்படின்னு எதிர்பார்க்கும்போது பேசுறது முக்கியம், ஆனால் என்ன பேசுறது அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படிங்கிற மாதிரி சொல்லவும் கமல்ஹாசன் சார் வந்து கலாய்ச்சது அப்போ தான் தாமரைக்கு வந்து புரியுது. இதை பார்த்தோன்னே மூஞ்சி அப்படியே தொங்கி போச்சு. சரி, ஓகே, இந்த செகண்ட் ப்ரோமோ வந்து முடிஞ்சது. இந்த பிக் பாஸ் வீட்டில் 50 நாள் வந்து முடிஞ்சாச்சு. டைட்டில் வின்னருக்கு யார் தகுதியான ஆள் அப்படிங்கிறத நீங்கள் தேர்ந்தெடுங்க. ஒரு நபர் வந்து இவங்க இப்போவே வெளில போனால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதையும் தேர்ந்தெடுங்க. அதே போல் இந்த பிக் பாஸில் வைல்ட் கார்டு என்ட்ரியா அபிஷேக் வந்து உள்ளே வந்திருக்காரு. இதுக்கு முன்னாடி வனிதா விஜயகுமார் வந்து இந்த மாதிரி உள்ளே வந்திருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் இந்த பிக் பாஸில் செகண்டாக அபிஷேக் தான் உள்ளே வந்திருக்கிறாரு. மக்களால் அனுப்பப்பட்ட ஒரு போட்டியாளர் வந்து மறுபடியும் இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்தது செகண்டாக அபிஷேக் தான். ஸோ இது வந்து நல்லதா இல்லை ஏற்புடையதா அப்படிங்கிறத சொல்லுங்கள். அதே போல் இந்த பிக் பாஸில் டைட்டில் வின் பண்ணுறது யாராக இருக்கும் அப்படிங்கிறதையும் மறக்காமல் சொல்லுங்கள். இன்னும் இந்த பிக் பாஸில் மக்களால் நினைக்கிறவங்க இன்னும் வெளில போகாமல் இருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் டைப் பண்ணுங்கள். பாய்.